சமத்துவத்திற்கான குரல் கலையருவி சமூக ஊடக தொலைக்காட்சி. Kalaiyaruvi தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். வாசிப்பவர் ACM Rumais. முதலில் தலைப்புச் செய்திகள். வரி செலுத்தாதவர்களுக்கு அபராதம். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் புதிய தலைவராக அனுர. சர்வதேச புத்தக கண்காட்சியை பார்வையிட்ட ஜனாதிபதி. பாடசாலை நிகழ்வுகளுக்கு பணம் அறவிடக்கூடாது. மாயமாகியுள்ள ஆயிரக்கணக்கான அரச வாகனங்கள். அவை இன்றைய தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். 2023 2024 மதிப்பீட்டு ஆண்டிற்கான அனைத்து வருமான வரி செலுத்தல்களும் செப்டம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமைக்குள் முடிக்கப்பட வேண்டும் என்று உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. வருமான வரி செலுத்துவதை தவறினால் அல்லது தாமதப்படுத்தும் நபர்கள் சட்ட ரீதியான அபராதம் மற்றும் வட்டி செலுத்தலை எதிர்கொள்ள நேரிடும் என்று உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகம் சபாலிகா சந்திரசேகர தெரிவித்துள்ளார். எந்தவொரு வரிக்கான நிலுவைத் தொகையும் செப்டம்பர் 30ஆம் தேதி அல்லது அதற்கு முன் செலுத்தப்பட வேண்டும் என்று அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். திங்கட்கிழமைக்கு பிறகும் ஏதேனும் வரிகள் செலுத்தப்படாமல் இருந்தால் அந்த நிலுவைத் தொகையை வசூலிக்க உள்நாட்டு இறைவரி சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி திணைக்களம் சட்ட நடவடிக்கைகளை தொடங்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இதுபோன்ற விவரங்களுக்கு தனிநபர்கள் 1944 என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம் அல்லது பிராந்தியத்தில் உள்ள உள்நாட்டு இறைவரி பிராந்திய அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலக்கிய மாதத்தையொட்டி 25வது தடவையாக கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடத்தப்படும் கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று 28ஆம் திகதி பார்வையிட்டார். அதன்போது இலங்கை புத்தக வெளியீட்டாளர்கள் சங்கத்தின் தலைவர் சமந்த இந்திரவீர சிறுவர் புத்தகங்கள் தொடர்பிலான தேசிய கொள்கை பத்திரத்தை ஜனாதிபதியிடம் வழங்கி வைத்தார். இதேவேளை கண்காட்சிக்கு வருகை தந்திருந்த மக்கள் ஜனாதிபதிக்கு மகிழ்ச்சியுடன் கரகோஷம் அளித்து விசேட வரவேற்பு அளித்தனர். இங்கு 400 புத்தக கூடங்கள் அமைக்கப்பட்டிருந்த நிலையில் அவற்றை பார்வையிட வந்திருந்த மக்களோடு ஜனாதிபதி சிநேகபூர்வ கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தார். இலங்கை புத்தக வெளியீட்டாளர்கள் சங்கத்தினால் வருடாந்தம் ஏற்பாடு செய்யப்படுகின்ற கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சி செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் அக்டோபர் 6ஆம் தேதி வரை இரவு 9 மணி வரையிலும் பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டப வளாகத்தில் நடத்தப்பட்டு வருகின்றது. பேராதனை பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் லியனகே அமரகீர்த்தி, கல்வி அமைச்சின் மேலதிக செயலாளர் உதார திகும்பர, பணிப்பாளர் சமந்தி ஜெயசூரிய, மொரட்டுவ பல்கலைக்கழகத்தின் இணை நிர்மாண பிரிவின் தலைவர் ருவந்திகா சேனநாயக்க உள்ளிட்ட பலரும் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்திற்கு புதிய தலைவர் மற்றும் துணைத் தலைவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவராக PC Anura மதேகொடவையும் துணைத் தலைவராக PC Rasik சரூக்கையும் நியமித்துள்ளதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் செயலாளர் சதுர கல்ஹேன தெரிவித்துள்ளார். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் கௌசல்ய நவரத்ன மற்றும் முன்னாள் பிரதி தலைவர் நலிந்த இந்ததிச ஆகியோர் பதவி விலகியதன் காரணமாக ஏற்பட்ட வெற்றிடங்களுக்கு இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் ஆயிரக்கணக்கான அரச வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது. காணாமல் போன வாகனங்கள் தொடர்பில் முழுமையான அறிக்கை தயாரிக்கப்படும் என கணக்காய்வாளர் நாயகம் WBC Wickramaratne தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததை அடுத்து முன்னாள் அமைச்சின் செயலாளர்கள் மற்றும் ஜனாதிபதியின் ஆலோசகர்கள் பயன்படுத்திய பல உத்தியோகபூர்வ வாகனங்கள் அண்மையில் காலி முகத்திடலில் நிறுத்தப்பட்டிருந்தன. இந்த பின்னணியில் சுகாதாரம், கல்வி, தபால், நீர்ப்பாசனம், ஜனாதிபதி செயலகம் உள்ளிட்ட பல அரச நிறுவனங்களுக்கு சொந்தமான ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கடந்த காலங்களில் காணாமல் போயுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போனவற்றில் அதிகளவான வாகனங்கள் சுகாதார அமைச்சுக்கு சொந்தமானவை என தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இது தொடர்பாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் விசாரணையை ஆரம்பித்துள்ளதாகவும் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் திணைக்களத்துடன் இணைந்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக கணக்காய்வாளர் நாயகம் WBC Wickramaratne தெரிவித்துள்ளார். இந்த விசாரணையின் பின்னர் காணாமல் போன அரச வாகனங்கள் தொடர்பில் முழுமையான அறிக்கை தயாரிக்கப்படும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பாடசாலைகளில் இடம்பெறும் விசேட நிகழ்வுகளுக்கு பெற்றோர்களிடம் இருந்து பணம் அறவிடக்கூடாது என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அனைத்து மாகாண கல்வி செயலாளர்கள், வலய கல்வி அதிகாரிகள், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட தரப்பினர்களுக்கு இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகளில் இடம்பெறும் சிறுவர் தினம், ஆசிரியர் தினம் போன்ற விசேட நிகழ்வுகளுக்காக பெற்றோர்களிடமிருந்து கல்வி அமைச்சுக்கு முறைப்பாடு கிடைக்கப் பெறுவதால் இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதில் பொலிஸ்மா அதிபராக சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. அரசியல் அமைப்புக்கு அமைவாக ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டிருக்கும் அதிகாரங்களுக்கு அமைவாக இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைவான நியமன கடிதம் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவினால் நேற்று அமுலாகும் வகையில் இந்நியமனம் ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து வழங்கப்பட்டது. 158 வருட போலீஸ் வரலாற்றில் கான்ஸ்டபிளாக சேவையில் இணைந்து கொண்டவர்கள் வரிசையில் போலீஸ் மா அதிபராக நியமனம் பெற்றுக் கொண்டிருக்கும் ஒரே அதிகாரி பிரியந்த வீரசூரிய ஆவார். கொழும்பு பல்கலைக்கழகத்தில் நீதித்துறையில் பட்டம் பெற்ற அவர் இலங்கை சட்டக்கல்லூரியில் சட்டத்தரணியாக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் போலீஸ் அதிகாரியாக நிலை உயர்வு பெற்றார். மனிதவள முகாமைத்துவம் தொடர்பிலான வர்த்தக நிர்வாக பட்டத்தையும் அவர் பெற்றுக் கொண்டுள்ளார். போலீஸ் திணைக்களத்திற்குள் 36 வருட களங்கமற்ற சேவையை ஆற்றியுள்ள வீரசூரியவின் சேவையை பாராட்டி 10 போலீஸ் மா அதிபர்கள் கடிதம் வழங்கியுள்ளமையும் சிறப்பம்சமாகும்.
போலீஸ் குற்ற மற்றும் போக்குவரத்து பிரிவின் பிரதி பொலிஸ்மா அதிபராகவும் போலீஸ் விநியோக பிரிவின் பணிப்பாளராகவும் சேவையாற்றியுள்ள அவர் கிழக்கு தீமோர் மற்றும் ஹைட்டி ராஜ்யத்தில் ஐநா அமைதி காக்கும் பணிகளிலும் ஈடுபட்டுள்ளார். பிரியந்த வீரசூரிய பதில் பொலிஸ் மா அதிபராக நியமனம் பெற்றுக் கொள்ளும் வேளையில் வடமத்திய மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபராக சேவையாற்றி வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் முடிவடைந்தன.